Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கேரளா மாநிலத்தில் இருக்கிற ஒரு வில்லேஜ் தான். வில்லேஜில் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ரப்பர் தோட்டம். அந்த ரப்பர் எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ரப்பர் வச்சுருப்பாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 100 மரம், 200 மரம், ஏக்கர் கணக்காக 1500 மரம், 2000 மரம் வச்சுருப்பாங்க. மேக்ஸிமம் அவங்க வீட்டுக்கு அளவு பொறுத்து மரம் வச்சுருப்பாங்க. ஒரு வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த இடம் இருக்குது. காலி இடத்துல மரம் வச்சுருப்பாங்க. பாருங்கள் எப்படி இது ஒரு வில்லேஜ், இது சின்ன வில்லேஜ் தான். அந்த வில்லேஜில் தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாமே வில்லேஜ் தான். ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க, அட்ராசமாக இருக்கும். ஏன்னா கேரளாவில் மரத்தை வெட்ட மாட்டாங்க, அதனால தான் அங்கே மழை பெய்யுது. பாருங்கள், ஒரு சின்ன வில்லேஜில் நான் இப்போது எடுத்துகிட்டு வந்துட்டுக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்க்குறக்கு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி லைஃபு வராது. இப்போ எல்லாமே சொகுசான வசதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி லைஃப் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வில்லேஜில் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். உங்களுக்கு வில்லேஜ் லைஃப்பெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா வில்லேஜ் லைஃப் ரொம்ப அமைதியான லைஃபு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. பாருங்கள், இந்த நோட்டீஸெல்லாம் ஒட்ட வச்சுக்கிறாங்க. ஏன்னா எலெக்ஷன், அந்த ஏரியாவில் எலெக்ஷன் அமைதியான முறையில் நடந்தது எலெக்ஷன். பாருங்கள், ரோடு சாதாரண சிம்பிளாக தான் போட்டிருப்பாங்க. பாருங்கள், பூரா ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா மரம், செடி, கொடிகள் இப்படி தான் இருக்கும். பாதையை பார்த்தீங்கன்னா குறுகலான பாதையாக தான் இருக்குங்க. ஆனால் இரவுன்னு எந்த பயம் இல்லாமல் நடந்து போவாங்க. இங்கே வந்து முழுக்க முழுக்க ரப்பர் தான் மைய தொழில். நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன், ரப்பர் இல்லாத எந்த ஒரு வீடும் இருக்காது, எந்த ஒரு இடமும் இருக்காது. பாருங்க இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இருக்கிற செடி தான் எப்படி வச்சுக்கிறாங்கன்னு பாருங்க. வீட்டில் செடி ரொம்ப அதிகமாக வளர்த்துவாங்க கேரளாவில். அதாவது மாங்காய் மரம், பலா மரம், தேக்கு இதெல்லாம் வீட்டுக்குள்ளேயே வளர்த்துவாங்க. நாம தான் வீட்டுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு மரத்தை வச்சா வேர் போகும், அங்கே போகும், இங்கே போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் கேரளா பொறுத்தளவுக்கு எந்த ஒரு செடி கொடி மரங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். பாருங்கள், இந்த பாதை எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த பக்கம் ரப்பர் கம்பி வேலி போட்டு விட்டுருக்குறாங்க, இந்த பக்கம் ரப்பர் தான். ஆனால் நடுவில் பார்த்தீங்கன்னா பாதை எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பாதையில் தான் இரவில் பயப்படாமல் போவாங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு இடம் கேரளா மாநிலத்தில். இது வில்லேஜ் தான். வில்லேஜில் தான் எப்படி இருக்குது. சிட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொச்சி, திருவனந்தபுரத்துலலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பூரா பில்டிங்காக தான் இருக்குங்க, மரங்கள் இருக்காது. மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் இந்த மாதிரி மரத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பாருங்கள், மரம் இல்லாத ஒரு வீடும் இருக்காது, ஒரு இடம் இருக்காது. அது மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் தான். நீங்கள் எர்ணாகுளம், திருவனந்தபுரத்துலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பூரா பார்த்தீங்கன்னா கார்ப்பரேஷன் தான். எந்த ஒரு மரத்தையும் நீங்கள் பார்க்க முடியாது. வில்லேஜ்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாலக்காடு தானே, இந்த பக்கம் காலிக்கேட் போகிற வழியில் வில்லேஜ் தான். இந்த பாதையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குறுகலான பாதை தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மொத்தத்தில் இது ஒரு மரங்கள் சம்மந்தமான வீடியோ. அவங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். மித்தவங்களுக்கு வீடியோ பிடிக்காது. அவங்க அங்கே ஒர்க்கை பார்க்கலான்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.